இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தினமலர் குறுக்கெழுத்து புதிர். இன்றைக்கி தேதி வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம உள்ளக்க பார்க்கலாமா குறுக்கெழுத்து புதிரை? இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் ஒன்று. இன்று கொண்டாடப்படுவது ஆங்கில டேஸ். கொஸ்டின் நம்பர் ஒன்று. இன்று கொண்டாடப்படுவது ஆங்கில புத்தாண்டு. பு இத் தா இன் டு ஆங்கில புத்தாண்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று. சமீபத்தில் சென்னை மக்களை பாடாய்படுத்திய புயல். கொஸ்டின் நம்பர் மூன்று. என்ன புயல்? மிக்ஜாம் என்கின்ற புயல். மி இக் ஜா மிக்ஜாம். அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் நான்கு. மாடு. கொஸ்டின் நம்பர் நான்கு. மாடு என்னது? காளை. கா லை காளை. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு. குரங்கு. கொஸ்டின் நம்பர் ஆறு. குரங்கு. இன்னொரு பேர் என்ன அதுக்கு? வானரம். வ ந ர இம் வானரம். அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் எட்டு. நாள். கொஸ்டின் நம்பர் எட்டு நாள். இன்னொரு வார்த்தை வந்து தேதி. தே தி தேதி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. ஆதி டேஸ் முதற்றே உலகு. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு. ஆதி பகவன் முதற்றே உலகு. ப ஹ வ என் ஆதி பகவன் முதற்றே உலகு. அடுத்த கொஸ்டின் பதினான்கு. கடவுள் உண்டு என்ற தத்துவம். கொஸ்டின் நம்பர் பதினான்கு. கடவுள் உண்டு என்ற தத்துவம் என்னது? ஆத்திகம். ஆ இத் தி ஹ இம் கடவுள் உண்டு என்ற கொள்கை வந்து ஆத்திகம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு. குதர்க்கம் இடக்கு. இதனுடைய இன்னொரு வார்த்தை குயுக்தி.
கு யு இக் தி குயுக்தி. அடுத்து வலமிருந்த இடம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, மஞ்சம் வேறொரு சொல். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, மஞ்சம் வலமிருந்த இடம். மஞ்சம் இன்னொரு வார்த்தை வந்து படுக்கைன்னு சொல்லுவாங்க. ப டு இக் கை படுக்கை. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது, அண்ணாதுரையின் அடைமொழி. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, அண்ணாதுரையின் அடைமொழி வந்து அறிஞர் அண்ணா. ஆ ரி ஞ அறிஞர் அண்ணா. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து, ஜாக்கிரதை வேறு சொல் கலைந்துள்ளது. வார்த்தை வந்து கலைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாக்கிரதனுடைய வேறு சொல் கொஸ்டின் நம்பர் பத்து. ஜாக்கிரதனுடைய வேறு சொல் என்னது? பத்திரம். ப இத் பத்திரமாக இருந்து கொள்வது. ப இத் தி ர இம் பத்திரம். ப இத் தி ர எம் என வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று, இன்னமும் சில பழங்குடியினரிடம் நர டேஸ் கொடுக்கும் வழக்கம் உள்ளது. கொஸ்டின் நம்பர் பதினொன்று, இன்னும் சில பழங்குடியினரிடம் நரபலி கொடுக்கும் பழக்கம் உள்ளது. நரபலி ப லி நரபலி. அடுத்து கொஸ்டின் பதினாறு, களவும் கற்று டேஸ். கொஸ்டின் நம்பர் பதினாறு, களவும் கற்று மர. ம ர களவும் கற்று மர. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது, சோலையிலிருந்து வரும் காற்று. கொஸ்டின் நம்பர் இருபது, சோலையிலிருந்து வரும் காற்று வந்து பூங்காற்று. பூ இங் கா இற்று பூங்காற்று. அடுத்த கொஸ்டின் மேலிருந்து கீழ் பார்க்க போகிறது. கொஸ்டின் நம்பர் ஒன்று, கட்டுக்கதையை இந்த கதை என்பர். கொஸ்டின் நம்பர் ஒன்று, கட்டுக்கதையை புனைக்கதை என்பர்.
புனைக்கதை. அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு காகிதம். கொஸ்டின் நம்பர் இரண்டு காகிதம் மேலிருந்து கீழ். இன்னொரு பெயர் வந்து தாள். அடுத்து கொஸ்டின் நம்பர் கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் நான்கு சாது மிரண்டால் இது கொள்ளாதாம். கொஸ்டின் நம்பர் நான்கு சாது மிரண்டால் காடு கொள்ளாதாம். இது முடிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு கடிகார ஒலி. கொஸ்டின் நம்பர் ஏழு கீழிருந்து மேல் கடிகார ஒலி என்னது? டிக் டிக் டி இக் டி இக் டிக் டிக் கடிகார ஒலி. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது சாப்பாடு பறவையும் கூட. கொஸ்டின் நம்பர் ஒன்பது சாப்பாடு பறவையும் கூட. என்ன ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான், அன்னம். ஆ இன் ந இம் அன்னம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து புத்தகங்களை வெளியிடும் நிறுவனம். கொஸ்டின் நம்பர் பத்து புத்தகங்களை வெளியிடும் நிறுவனம் என்னது? பதிப்பகம். ப தி இப் ப அ இம் பதிப்பகம். புத்தகம் வெளியிடும் நிறுவனம் பதிப்பகம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதிமூன்று கோடை காலத்தில் ஆறு குளம் டேஸ் விடுவதுண்டு. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று கோடை காலத்தில் ஆறு குளம் வற்றி விடுவதுண்டு. வ இட் வற்றி விடுவதுண்டு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு நகை. கொஸ்டின் நம்பர் பதினான்கு நகை ஆபரணம். ஆபரணம் இன்னொரு பெயர். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு தற்காப்பு கலை ஒன்று. கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு தற்காப்பு கலை கீழிருந்து மேல் என்னது? கராத்தே. க ரா இத்தே கராத்தே தற்காப்பு கலையில் ஒன்று. அடுத்து கொஸ்டின் பதினேழு தூக்கம் என்றவுடன் நினைவுக்கு வரும் கதாபாத்திரம் யாரு? கொஸ்டின் நம்பர் பதினேழு தூக்கம் என்றவுடன் நினைவுக்கு வரும் கதாபாத்திரம் கும்பகர்ணன். கு இம் ப க இர் ந இன் கும்பகர்ணன். தூக்கம் என்றவுடன் நினைவுக்கு வரும் கதாபாத்திரம் கும்பகர்ணன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு சக்தி. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு கீழிருந்து மேல். சக்தி, திறன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது தேசப்பிதா என்றழைக்கப்படுபவர் பெயரின் பின்பாதி. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது நம் நாட்டின் தேசப்பிதா என்று அழைக்கப்படுவருடைய பெயரின் பின்பாதி வந்து காந்தி. மகாத்மா காந்தியினுடைய பின்பாதி காந்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது பட்டணத்தில் இது நகைச்சுவை திரைப்படம். என்னது? கொஸ்டின் நம்பர் இருபது பட்டணத்தில் இது நகைச்சுவை திரைப்படம். பட்டணத்தில் பூதம். இது பழைய நகைச்சுவை திரைப்படம். ஜெய்சங்கரும் நாகேஷும் நடித்த பழைய திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள இருபது கொஸ்டின், இருபது கொஸ்டினும் ஃபில் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.